பொன்னேரி சோழவரம் அடுத்த காரனோடையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் அனுசரித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நடைபெற்றது. ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அதிமுக கட்சிக் கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒன்றிய கவுன்சிலர் நாகவேல் ஏற்பாட்டில் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் தேவநேரி மாரி தலைமையில் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் பங்கேற்று மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர். இதனை அடுத்து பொதுமக்கள் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் TK Balaji, Yuvraj, Kamaraj உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.